இந்த வீடியோவில் eleventh standard public exam physics ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ஆன்சர் கீயை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு இயற்பியல் தேர்வு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நடந்த தேர்வுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கான விடையை தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து செட் ஏ மற்றும் செட்டு பி ரெண்டுக்கான விடையை வந்து நாங்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை ஸ்டார்டிங் டு எண்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நமக்கு சொல்லக்கூடிய தகவல் வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக புரியும். இது வந்து நாங்கள் இங்கிலீஷ் மீடியமுக்கான கொஸ்டின் பேப்பரை தான் எடுத்து போட்டிருக்கோம். தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்தந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய உங்களுக்கான தமிழாக்கத்தை பார்த்து நீங்கள் எழுதியிருப்பது சரியாக தவறா அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த விடைக்கு குறித்து எதுவும் மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு, விடை தவறு அப்படின்னாலும் சரியான விடையை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். செட் ஏ எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் இது கீழே கொடுத்துருக்கப்படி நீங்கள் விடை எழுதிருக்கீங்களான்னா நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஐம்பது மீட்டர். மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கன்வெக்ஷன். நான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி டிக்ரீஸு. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆப்ஷன் ஆன்சர் சரியான answer option D zero point zero two five M S four minus ஒன்று. ஆறாவது கொஸ்டினுக்கான answer option A remains in equilibrium. ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இன்க்ரீசஸ். எட்டாவது கொஸ்டினுக்கான answer option B sine of X plus V T. ஒன்பதாவது கொஸ்டினுக்கான answer option D torque and energy. பத்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி டபுள்ஸு. நம்ம வந்துட்டு ஆன்சர் கொடுத்துருக்கோம். இது வந்து தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடியவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். பதினொன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C one by two. பன்னிரெண்டாவது கொஸ்டினுக்கான answer option C sixty six point six seven joules. பதிமூணாவது கொஸ்டினுக்கான answer option B zero point zero one percentage. பதினான்காம் கொஸ்டினுக்கான answer option B two point five rate. பதினைந்தாவது கொஸ்டினுக்கான answer option C W equal to zero. இப்போ வந்து செட் ஏக்கான ஆன்சர் முடிச்சாச்சு. அடுத்து வந்து செட் பிக்கான ஆன்சரை பார்ப்போம். இந்த செட் பிக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்களை பற்றி எடுத்து போட்டிருக்கோம். தமிழ் மீடியத்துக்கும் அதே கொஷின் தான். நீங்கள் வந்து அந்த ஆப்ஷனை கரெக்டாக எழுதிருக்கீங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்றாம் கேள்விக்கான answer option C two point five rate. ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கன்வெக்ஷன். மூன்றாவது கொஸ்டினுக்கான answer option D torque and energy. நான்காவது கொஸ்டினுக்கான answer option C one by two. ஐந்தாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A remains in equilibrium. ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C sixty six point six seven joules.
ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி டிக்ரீஸு. எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ரிமைன் சேம். ஒன்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஃபிஃப்டி மீட்டர். பத்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இந்த டயக்ராம் படி இருக்கக்கூடிய ஆன்சர் தான் கரெக்டான ஆன்சர். பதினொன்றாம் கொஸ்டினுக்கான answer option C W equal to zero. பன்னிரெண்டாவது கொஸ்டினுக்கான answer option D zero point zero two five M S four minus one. இதுவும் தப்பாக இருக்குது, எம்எஸ் ஃபோர் மைனஸ் ஒன் வரணும். பதிமூன்றாம் கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இன்க்ரீசஸ். பதினான்காம் கேள்விக்கான answer option B sine of x plus V T. பதினஞ்சாம் கொஸ்டினுக்கான answer option D zero point two percentage. அதேபோல் இந்த பதினான்காம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தகவல், நம்ம சேனலில் வந்துட்டு அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய எக்ஸாமுக்கான model question paper with answer கீயோட வந்துட்டு நம்ம ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழ் தகவல் சேனல் போயிட்டு பிளேலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்கும். அங்கே போனீங்க அப்படின்னா லெவன்த்து ஹெச்எஸ்சி ஃபஸ்ட் இயர்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்க அப்படின்னா எல்லா எக்ஸாமுக்கான model question paper answer key, இது வரைக்கும் முடிஞ்ச எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ, இனிமேல் நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கான மாடல் கொஷின் பேப்பர் எல்லாமே அதில் அப்டேட் ஆகும். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த வீடியோக்களில் இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ போடும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு வரும். இந்த வீடியோ வந்துட்டு லெவன்த்து படிக்கக்கூடிய ஃபிசிக்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க வந்துட்டு இதன்படி அவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா எக்ஸாமும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் ஆன்சர் கீ எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அப்போ வந்து நீங்கள் நீங்கள் உங்கள் கொஷின் பேப்பர் எடுத்து நீங்கள் எழுதியிருக்கிறது சரியா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.